சேலம் மாவட்டம் பாஜகவுக்கு எப்பயுமே ஒரு சிறப்பான ஒரு மிக மிக முக்கியமான ஒரு மாவட்டம் ஏனென்றால் இந்த பகுதியிலிருந்து நம்ம ஜனசங்கத்துக்கும் சரி பிஜேபிக்கும் சரி மூன்று மாநில தலைவர்கள் வந்திருக்காங்க சேலம் பகுதியிலிருந்து திரு நாப்பா வாசுதேவன் அவர்கள் திரு எஸ் ஏ பழனிசாமி அவர்கள் திரு கே என் லக்ஷ்மணன் அவர்கள் இவங்க மூணு பேர் மட்டும் இல்லாமல் நம் மனதில் எப்போதும் நீங்க அன்பை பெற்றிருக்கக்கூடிய அமரர் திரு ஆடிட்டர் ரமேஷ் அவர்களும் சேலம் பகுதியை சார்ந்தவர் தான் அப்படின்றத மிகுந்த வருத்தத்தோடு நிறைவு கூறிக் கொள்கிறேன் இந்த கூட்டத்தில் ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் இருந்தாலும் நம்மளுக்கு அவருடைய ஆசீர்வாதம் எப்பயுமே இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்தோடு என்னுடைய உரையை துவக்குகிறேன் கடந்த ஆறு மாசமாக பல கூட்டங்களில் இந்த விடியா திராவிட ஆட்சியை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம் இப்ப குறிப்பா கடந்த ரெண்டு மாசமாக புதிய கல்வி கொள்கை மும்மொழி குற்றம் தமிழகத்தில் பள்ளிக்கூடங்களுடைய நிலை எப்படி இருக்கு என்னமோ நம்மளுக்கு கெடுதல் பண்றேன்னு சொல்லிட்டு நம்மள மக்கள் கிட்ட இன்னும் அதிகமா கொண்டு சேர்க்கறதுக்கு திமுக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு ஏனென்றால் இங்கே நடக்கக்கூடிய கையெழுத்து இயக்கம் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே போயிருப்பீங்க மக்கள் கிட்ட ஆதரவு எப்படி இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் மாதிரி அவங்க சொன்ன பொய்களை மக்கள் நம்புறாங்களா இல்லையா அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே கையெழுத்து இயக்கம் நடக்கும் போது தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க இப்போ இந்த கையெழுத்து இயக்கம் நடத்துவதற்கான தேவை என்ன திமுக இந்த புதிய கல்வி கொள்கையும் மும்மொழி திட்டத்தையும் ஏன் எதிர்க்குறாங்க அப்படின்றத நம்ம தலைவர்கள் பல மேடைகள்ல பல விவாதங்கள்ல பல நிகழ்ச்சிகள்ல பேசிக்கிட்டே இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த அடிப்படை விஷயங்கள் புரியணும் அப்படின்ற காரணத்தினால மீண்டும் மறுமுறை அது பேச வேண்டிய கட்டாயம் ஏற்படுது மும்மொழி கல்வி திட்டம்னா என்ன அதை ஏன் திமுகவினர் எதிர்க்கிறாங்க அப்படி எதிர்க்கக்கூடிய திமுகவினர் அவங்க பிள்ளைங்களை எல்லாம் எந்த திட்டத்துல படிக்க வைக்கிறாங்க அப்படின்ற கேள்வியை வந்து நீங்க பொருத்தி பாத்தீங்கன்னா திமுக எவ்வளவு பெரிய பித்தலாட்டக்காரர்கள் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே புரியும் உதாரணமாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய சொந்த மகள் சென்னையில வேளச்சேரி பகுதியில சன்ஷைன் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் அப்படின்னு ஒன்று நடத்திட்டு இருக்காங்க இந்த சன்சைன் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் இந்தி மூன்றாவது மொழியாக அனைத்து மாணவர்களுக்கும் கட்டாயமாக சொல்லிக் கொடுக்கப்பட்டுக் கொண்டு இருக்கின்றது அப்போ முதலமைச்சருடைய மகள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல இந்தி கட்டாய பாடமாக எட்டாவது வரைக்கும் படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு சொல்லி தராங்க ஆனா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்திய தமிழ் நாட்டில நுழையவே விட மாட்டேன் அப்படின்னு ஜம்பமா பேசிட்டு இருக்கார் இதுல ஏதாச்சும் லாஜிக் இருக்கா சொந்த பொண்ணு நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல இந்திய நிப்பாட்ட முடியல இவர் தமிழகம் முழுக்க இந்திய எப்படி நிப்பாட்ட போறாரு அப்படின்ற கேள்வி கேட்டா நம்மள முட்டாள்னு சொல்றாங்க துரைமுருகன் இந்த அரசாங்கத்துல இரண்டாவது மூத்த அமைச்சர் அவர் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல இந்தி கட்டாய பாடமாக இருக்கின்றது முதல்வர் நடத்தக்கூடிய பள்ளியில் இந்தி கட்டாய பாடம் மூன்று மொழி திட்டம் இருக்கு மூத்த அமைச்சர் துரைமுருகன் நடத்த

இந்த எழுபத்தி எட்டு பிளஸ் முப்பத்தி மூணுல ஒரே ஒரு வீட்டுல ஒரே ஒரு பிள்ளை இவங்க சிறப்பான திட்டம்னு சொல்லக்கூடிய இருமொழி கல்வி திட்டத்துல படிக்கிறாங்களான்னு கேட்டா ஒருத்தர் கூட ரெண்டு மொழி கல்வி திட்டத்துல படிக்கல எல்லாருமே அவங்க வீட்டு பிள்ளைங்களை மூணு மொழி திட்டத்துல படிக்க வச்சுட்டு இருக்காங்க அப்போ அரசாங்க பள்ளிகள்ல மட்டும் ஏன் இருமொழி கல்வி திட்டம் இருக்க வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய கேள்வி தப்பு இருக்கா உங்க அமைச்சர்கள் உங்க மாவட்ட செயலாளர்கள் உங்க பிள்ளைங்களை மூணு மொழி திட்டத்தில் படிக்க வச்சுட்டு அரசாங்க பள்ளி மாணவர்கள் மட்டும் ஏன் இரண்டு மொழி தான் படிக்கணும் அப்படின்னு சொல்றீங்கன்னா அரசாங்க பள்ளிக்கூட மாணவர்களால படிக்க முடியாதான் அது எப்படி அரசாங்கத்து பள்ளிக்கூடத்துல படிக்கிற நம்ம வீட்டு பிள்ளைங்களால படிக்க முடியாதா இந்த அமைச்சர் வீட்டு பிள்ளைங்களா படிச்சிருவாங்களா அப்ப அவங்களுக்கு என்ன தனியான மூளைய கடவுள் செட் பண்ணி படிச்சிருக்காரா கிடையாது இல்லையா எல்லாருக்கும் ஒரே மூளை எல்லாருக்கும் ஒரே அறிவு அப்ப எங்க பிள்ளைங்கள படிக்க முடியாதுன்னு சொல்வதற்கு நீ யார் அப்படின்ற ஒரு கேள்வியில தான் இந்த மொத்த விவாதமே தமிழ்நாட்டுல போயிட்டு இருக்கு இப்போ ஐம்பத்தி எட்டு லட்சம் மாணவர்கள் தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிக்கூடத்தில் படிச்சிட்டு இருக்காங்க ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிச்சிட்டு இருக்காங்க இப்போ அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்களுக்கு மூன்றாவது மொழியாக ஏதேனும் ஒரு மொழியை சொல்லி கொடுங்க அப்படின்னு சொன்னா உடனே இந்தி திரிப்பு அப்படின்னு பிரச்சனை பண்றாங்க இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா டாஸ்மாகில் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு ஈடி ரெய்டு நடைபெற்று கட்டுப்பாடு

ஒரு ஒரு பாட்டில் வாங்கிறதுக்கு பல கோடி ரூபாய் திமுக அரசாங்கமும் திமுக அமைச்சர்களும் தமிழ்நாட்டில் இருக்காங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு கரண்ட் பில் இருந்து தண்ணி பில் இருந்து பால் வரி இருந்து டாஸ்மாக்ல சரக்கு ஏத்துற வரைக்கும் எல்லாத்துலயும் பணத்தை ஏத்திட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இவங்களுக்கு வந்து ஓட்டு வாங்கிடுவேன் அப்படின்னு சொன்னா இதற்கு மேலேயும் நம்புவதற்கு தமிழகத்தில் யாரும் தயாராக இல்லை அப்படின்றத திமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டும் கல்வி கொள்கை பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க இவங்களே திட்டத்துல சேர்றேன்னு சொல்லிட்டு கையெழுத்து போடுவாங்களா ஆனா கையெழுத்து போட்டுட்டு அந்த திட்டத்தை அமல்படுத்த மாட்டேன்னு சொல்லுவாங்களா அதுக்கு நம்ம பணம் கொடுக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க இது மக்கள் கிட்ட தவறான பிரச்சாரத்தை கொண்டு சென்று மத்திய அரசு பணம் கொடுக்காமல் ஏமாற்றுகிறது அப்படின்னு நாடகம் ஆடிட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் நிதியில அறுநூறு கோடி ரூபாய் மும்மொழி திட்டத்தை அமல்படுத்துங்க அப்படின்னு மத்திய அரசு கொடுக்குறேன்னு சொல்றாங்க மும்மொழி கொள்கையில பள்ளிக்கூடங்கள்ல தெலுங்கு மலையாளம் கன்னடம் எந்த மொழி வேணாலும் படிச்சுக்கலாம் எவ்வளவு ஆசிரியர் வேணாலும் போட்டுக்கோங்க அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு அறுநூறு கோடி ரூபாய் மத்திய அரசு பிரதமர் மோடி போன வருஷத்துக்கு ஒதுக்கி இருக்காரு

தேவையா அப்படின்னு நம்ம கேக்குறோம் ஆசிரியர்களை போடுங்க பணம் கொடுக்கறேன்னு மோடி ஐயா சொன்னா கூட போட மாட்டாங்களா ஏன் போட மாட்டேங்கிறாங்க இங்க இருக்க கூடியவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் இங்க இருக்கக்கூடிய மக்கள்ல எவ்ளோ பேர் பிள்ளைங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்கன்னு தெரியல அப்படி படிக்கக்கூடியவங்க யாராச்சும் இருக்காங்களா இந்த கூட்டத்துல இருக்கக்கூடியவங்க என் பிள்ள அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஸ்கூல் படிக்குதுன்னு சொல்லக்கூடியவங்க யாராச்சும் இருக்கீங்களா கம்மியா தான் இருக்கீங்க இப்போ இவங்களுடைய எண்ணம் என்னன்னா திமுக பாதி தனியார் ஸ்கூல் நடத்துறாங்க அதுபோக தனியார் ஸ்கூல் நடத்தக்கூடியவங்கிட்ட மாச மாச வருஷ வருஷம் திமுக அரசாங்கம் திமுக அமைச்சர்கள் திமுக மாவட்ட செயலாளர்கள் தனியார் கமிஷன் வாங்கிட்டு இருக்காங்க வருஷ வருஷம் லட்ச கணக்கில் இவங்களுக்கு பணம் கொடுத்தாதான் ஸ்கூலை நிம்மதியா ஸ்கூல் நடத்துறவங்க நடத்த முடியும் இப்போ தனியார் பள்ளிக்கூடத்தில் மூன்று மொழி இருக்கு கம்ப்யூட்டர் லேப் இருக்கு சயின்ஸ் லேப் இருக்கு விளையாட்டு மைதானம் இருக்கு அதனால தானே நம்ம பிள்ளைங்களாம் தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறோம் ஆனா மோடி என்ன சொல்றாரு வருஷ வருஷம் நான் அஞ்சாயிரம் கோடி ரூபாய் பணம் கொடுக்கறேன் முப்பத்தி எட்டாயிரம் அரசாங்க பள்ளிகள் தமிழ்நாட்டில் இருக்கு எல்லா பள்ளிக்கூடத்தையும் இருபத்தி அஞ்சாயிரம் கோடி வருஷ வருஷம் அஞ்சாயிரம் கோடி நான் ஒவ்வொரு தரம் உயர்த்தி தனியார் பள்ளிக்கூடங்களுக்கு போகாம மக்கள் எல்லாத்தையும் அவங்க பிள்ளைங்களை அரசாங்க பள்ளிக்கூடத்துல சேத்து விடுங்க அப்படின்னு மோடி ஐயா சொல்றாரு இவங்க என்ன சொல்றாங்க அந்த பணம் எங்களுக்கு வேண்டாம் பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் ஸ்டாலின் என்ன சொல்றாரு எங்க கொள்கையில மாறுபட மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு அட வெக்கம் கெட்டவங்களே உங்க திமுக அமைச்சர்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல எல்லாம் இந்திய சொல்லி கொடுத்துட்டு மூன்று மொழியை கத்து கொடுத்துட்டு தமிழ்நாட்டில் விட மாட்டேன்னு நாடகம் ஆடுறீங்களே இந்த நாடகம் எவ்வளவு நாள் பழிக்க போகுதுன்றத நாங்களும் பாக்குறோம் அப்படின்னு தான் நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சாரு பத்து லட்சம் மக்கள் கையெழுத்து போட்டு இருக்காங்க லட்சம் மக்கள் கிட்டையும் நம்ம பாஜகவினர் பாஜக நிர்வாகிகள் பாஜக பொறுப்பாளர்கள் ஒரு ஒருத்தரா பார்த்து அவங்களுக்கு இந்த பிரச்சனையை விளக்குறாங்க தனியார் பள்ளிக்கூடத்துல இவ்வளவு ஃபீஸ் கட்டி படிக்கிறீங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஃபீஸ் கட்டாம படிக்கிறீங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல எல்லா வசதியும் கொண்டு வந்துட்டீங்கன்னா தனியார் பள்ளிகளுக்கு இங்க வேலை இல்லாம போயிடும் தனியார் பள்ளிகளுக்கு வேலை இல்லாம போயிடுச்சுன்னா திமுகவினருக்கு மாசம் மாசம் வருஷம் வருஷம் வர வேண்டிய கமிஷன் கட்டாயிடும் அதனால மோடி ஐயா எவ்வளவு பணம் கொடுத்தாலும் எங்களுக்கு வேணாம்னு இங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற உண்மையை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவதற்கு தான் இந்த கையெழுத்து இயக்கத்தை நம்ம நடத்திட்டு இருக்கோம் ஆனா ஊடகத்தை பாருங்க டிவி நியூஸ் சேனலை பாருங்க நியூஸ் பேப்பரை பாருங்க திமுக காரங்க பேசுறது பாருங்க இந்த பிரச்சனையை பத்தி யாருமே விளக்கம் சொல்ல மாட்டாங்க ஏதோ மத்திய அரசு வந்து மூன்றாவது மொழி திணிக்குது இந்திய திணிக்குது சமஸ்கிருதத்தை திணிக்குது அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர இந்த பணத்தின் மூலமா ஏற்படக்கூடிய கம்ப்யூட்டர் லேப் ஆகட்டும் சயின்ஸ் லேப் ஆகட்டும் விளையாட்டு மைதானம் ஆகட்டும் அடிஷனலா போடக்கூடிய கல்வி டீச்சர்கள் ஆகட்டும் இதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க புதிய கல்வி கொள்கையில அறுநூறு அம்ச திட்டம் இருக்கின்றது அதுல ஒரே ஒரு திட்டம் தான் மூன்று மொழி சொல்லி கொடுக்கணும்ன்றது இந்த திமுக காரங்க ஒரு நாள் ஆச்சு இந்த அறுநூறு அம்சத்துல மூன்று மொழி திட்டத்தை தவிர ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது அம்சத்துல ஒரு அம்சத்தை என்னைக்காச்சும் பேசியிருக்கானா பேசவே மாட்டான் ஏன்னா

பண்ணி தேர்வு எழுதக்கூடிய நடைமுறை தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம் பத்து பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள்ல உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அஞ்சு மார்க்கு பதில் எழுதணும் இருபது மார்க்கு மனப்பாடம் பண்ணி வாந்தி எடுக்கக்கூடிய ஒரு மோசமான காலத்தில் அமல்படுத்தப்பட்டது இன்று வரை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம் இந்த கல்வி திட்டம் எதற்காக உருவாக்கப்பட்டதுனால் பிரிட்டிஷ்கார நம்மளை ஆட்சி செய்யும் போது அவனுக்கு அரசாங்க வேலை செய்வதற்கு தேவையான கிளர்க்குகளையும் தூண்களையும் உருவாக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு கல்வி திட்டத்தை இன்று வரை நாம் படித்து வருகிறோம் ஆனா மோடி ஐயா என்ன சொல்றாரு இந்த திட்டத்தை எல்லாம் மாத்திடுங்கன்னு சொல்றாரு எப்படி மாத்திடுங்கன்னு சொல்றாரு அஞ்சு மார்க் பத்து மார்க் இருபது மார்க் எதுவுமே வேண்டாம் நமக்கு நூறு கேள்விகள் நூறுமே ஒரு மார்க் கொஸ்டின் அந்த நூறு ஒரு மார்க் கொஸ்டினுக்கு மூன்று சாய்ஸ் கொடுத்துருங்கன்னு சொல்றாங்க மூன்று பதில கொடுத்துருங்க அதுல எது சரியான பதில் அப்படின்றதை மாணவர்கள் தேர்ந்தெடுக்கட்டும் நூறு கேள்விகள் நூறு பதில்கள் எல்லா எக்ஸாம் இப்படிதான் இருக்கணும் மோடி ஐயா சொல்றாரு அது மட்டுமா சொல்றாரு புத்தகத்தை கொடுத்துருங்க தேர்வு எழுதுபடும் மாணவர்களுக்கு புத்தகத்தை பார்த்து பதில் எழுதுட்டும் சொல்றாங்க எதுக்கு அப்படி சொல்றாங்கன்னா ஒரு பாடத்திட்டத்தை முழுவதாக வகுப்பறையில் கவனித்து படித்து புரிந்து கொண்டால் அந்த நூறு கேள்விக்கு பதில எங்க தேடணும்னு அந்த மாணவனுக்கு தெரிஞ்சிடும் இந்த கேள்விக்கான பதில் எந்த பக்கத்துல இருக்கும் எந்த லெசன்ல இருக்கும் அப்படின்றத அவனுக்கு தெரிஞ்சிடும் அப்ப புரிந்து படிக்கும் போது நம்மளுடைய கட்ட அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்ப இந்த மாதிரி பக்கம் பக்கமா மனப்பாடம் பண்ணி தேர்வு எழுதக்கூடிய ஒரு திட்டம் வேணுமா இல்ல நூறு ஒன்பது கொஸ்டின் கொடுத்துட்டு அதற்கான பதிலை மாணவர்கள் புத்தகத்தை பார்த்து எழுதக்கூடிய ஒரு தேர்வு முறை வேண்டுமா அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய மக்கள் நீங்க தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் ஸ்டாலின் ஐயா சொல்றாரு பழைய திட்டமே இருக்கணும் மனப்பாடம் பண்ணி எழுதிட்டோம் பாடம் புரிஞ்சிருந்தாலும் சரி புரியலனாலும் சரி மனப்பாடம் பண்ணி வாந்தி எடுத்துட்டு மார்க் வாங்கிட்டு போங்க

முதலாக பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்காங்க இப்போ போயிருக்கக்கூடிய பட்ஜெட்ல கடந்த நிதியாண்டுல நாற்பத்தி கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்காங்க இப்ப நாற்பத்தி நாலாயிரம் கோடி நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ஒதுக்கக்கூடிய அரசாங்க பள்ளிகளை நடத்தக்கூடிய பள்ளி கல்வித்துறையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களுக்கு இங்க இருக்கக்கூடியவங்கல பத்து பேர் கூட உங்க பிள்ளைங்களை அரசாங்க பள்ளிக்கு அனுப்ப மாட்டேங்கிறீங்க அப்போ நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் என்ன ஆகிறது என்ன பண்றாங்க அந்த பணத்தை வச்சிட்டு சரியான முறையில் நாற்பத்தி கோடி ரூபாய் செலவு செஞ்சுன்னா இந்த அரசாங்கம் தனியார் பள்ளிகளுக்கான தேவையா இருக்காதே அப்ப நாற்பத்தி ஆறாயிரம் கோடி நீங்களும் நானும் கொடுக்கக்கூடிய வரி பணம் செல்போன் ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா நூறு ரூபாய்க்கு பதினெட்டு ரூபாய் வரி கட்டுறீங்கன்னா அதுல ஒன்பது ரூபாய் மாநில அரசாங்கத்துக்கு போகுது அந்த பணம் தான் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாயாக பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கப்படுகிறது நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாயில அப்படி என்னதான் பண்றீங்க அப்படின்னு நம்ம மக்கள் என்னைக்கு கேள்வி காக்கிறாங்களோ அன்னைக்குதான் இந்த திமுக காரனுக்கு பயம் வரும் அது வரைக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து நம்மளை ஏமாத்திட்டு இருப்பான் நம்ம மக்களும் அதை வாங்கிட்டு அவங்க ஏதோ நம்மளுக்கு நல்லது பண்றான்னு நினைச்சிட்டு ஏமாந்து போய் ஏமாளிகளாக தான் இருப்பார்கள் நாற்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் என்ன பண்றீங்க நாற்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு இருந்தா எல்லா அரசு பள்ளிகளையும் உலக தரம் வாய்ந்த பள்ளிகளா மாற்ற முடியுமா முடியாதா ஒரு நிமிஷம் நிமிஷம் இருக்கக்கூடியவங்க நீங்களே யோசிச்சு பாருங்க அப்ப நாற்பத்தாறாயிரம் கோடி ரூபாயில எவ்வளவு கோடி ரூபாய் திருடுறாங்க எவ்வளவு ஆயிரம் கோடி ரூபாய் திருடுறாங்கன்றது நம்மளுக்கு தெரிய போறது கிடையாது நீட் தேர்வு வந்திருக்கு நீட் தேர்வுல தனியார் பள்ளிக்கூடங்கள்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க ஆனா அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எவ்வளவு பேர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னு நமக்கு தெரியல தனியார் பள்ளிக்கூடங்கள்ல ஆசிரியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் தான் சம்பளம் கொடுக்குறாங்க ஆனா அந்த பிள்ளைங்க நீட் தேர்வு பாஸ் பண்ணுது ஜேஇஇ பாஸ் பண்ணுது ஐஐடில போகுது ஆனா அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஒரு ஒரு ஆசிரியருக்கும் லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கோம் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்குறோம் ஆனா அரசாங்க பள்ளிக்கூடத்திலிருந்து நீட் தேர்வு பெறக்கூடிய மாணவர்களையோ ஐஐடிக்கு அனுப்பக்கூடிய மாணவர்களோ இல்ல மற்ற போட்டி தேர்வுகளுக்கு தயார் படுத்தக்கூடிய மாணவர்களோ ஏன் உருவாக்க முடியவில்லை அப்படின்றத எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய கல்வி திட்டம் சமச்சீர் தல் திட்டம் மிக மிக மட்டமான திட்டமாக இருக்கின்றது அப்படின்றது இதனுடைய பொருள் அப்போ தமிழகத்தில் கல்வி திட்டத்தையும் உயர்த்த மாட்டீங்க சொல்லி கொடுக்கக்கூடிய அரசாங்க உள்ள தரத்தையும் உயர்த்த மாட்டீங்க எங்க பிள்ளைகள் இப்படி ஏமாளிகளாகவே இருக்க வேண்டும் அப்படின்னு ஸ்டாலின் ஐயா சொல்லிட்டு இருக்காரு மோடி விட மாட்டேன் எனக்கு வர வேண்டிய கட்டிங் வந்துட்டே இருக்கணும் வருஷ வருஷம் அதனால மாணவர்களுடைய வாழ்க்கை போனா கூட பரவாயில்ல அப்படின்ற ஒரு கேடு கட்ட அராஜக ஒரு ஊழல் நலிந்த ஒரு அரசாங்கத்தை திமுக நடத்தி கொண்டிருக்கின்றது திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவது அதனாலதான் நம்மளுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் திமுக ஆட்சியை அகற்றுவது வரைக்கும் காலில செருப்பு கூட போட மாட்டேன்னு மாசக்கணக்கில் வெறும் காலோட வெயிலும் மழையிலும் நடந்து கொண்டிருக்கிறார் இது எல்லாருக்குமே தெரியும் ஆகவே திமுகவினுடைய ஊழல் மிகுந்த ஆட்சி ஊழல் மிகுந்த ஆட்சி மட்டுமல்ல ஒரு ஒரு நாளும் கொலை சட்டசபை நடக்கும் போது கடந்த அறுபத்தி ஆண்டு கால தமிழக வரலாற்றுல ஒரு கொலை கூட நடந்ததாக வரலாறே கிடையாது இந்த நடக்க நடக்க முப்பத்தி எட்டு அரசியல் கொலைகள் நடந்திருக்கு தமிழகத்தில் உயிரை கையில பிடிச்சிட்டு ஒவ்வொருத்தரும் தெருவில் நடந்து போயிட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கின்றது சட்டசபையில முதல்வர் ஸ்டாலின் பேச இருக்கிறாரு என்னுடைய ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கின்றது மக்கள் அச்சமில்லாமல் தெருக்களில் நடந்து கொண்டிருக்கிறார்கள் பேசி முடிச்ச இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் ஐந்து அரசியல் படுகொலைகள் நடந்திருக்கின்ற ஐந்து அரசியல் படுகொலைகள் குறைந்தபட்சம் சட்டசபை நடக்கும் போதாச்சு கொலைகள் ஏதும் நடக்காத அளவுக்கு இதற்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் சட்டம் ஒழுங்கு ஓரளவுக்கு பாதுகாத்துட்டு இருந்தாங்க ஆனா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் சட்டசபை நடக்க நடக்க முப்பத்தி எட்டு பேரை வெட்டி கொள்றாங்க உத்தரப்பிரதேச பீகார விட மிக மோசமான ஒரு சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் இருக்கு அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் டாஸ்மாக்னால எவ்வளவு பிரச்சனை பெத்த புள்ள அம்மாவை அடிச்சு பெத்த அம்மாவும் அப்பாவும் பிள்ளைய அடிச்சு கொள்றாங்க விஷ ஊசி கொடுத்து கொள்றாங்க கத்தியில வெட்டி கொள்றாங்க அருவாள்ல வெட்டி கொள்றாங்க சாப்பாட்டுல விஷத்தை வச்சு கொள்றாங்க எதனால மக்களை குடி குடினு குடிக்க வைக்கக்கூடிய ஒரே அரசாங்கம் உலகத்துல திமுக அரசாங்கம் மட்டும்தான் நீங்க புரிஞ்சுக்கணும் இப்ப வந்திருக்கக்கூடிய ஒரு ஆய்வுல சொல்றாங்க தமிழகத்துல ஒரு கோடியே இருபது லட்சம் ஆண்கள் குடியினால் பாதிக்கப்பட்டு குடி நோயாளிகளாக மாறி இருக்கிறார்கள் எழுபது லட்சம் ஆண்கள் நாள் ஒன்றுக்கு தமிழகத்துல தினமும் குடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு சர்வே வந்திருக்கு தமிழகத்துல குடிகாரர்கள்

வருஷம் வருஷம் வாங்கிட்டு பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய்ன்னு நிதியா கொடுத்துட்டு மீதி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் அவன் பாக்கெட்ல போட்டுட்டு போயிட்டு இருக்கான் இதை நம்பி திமுகவுக்கு நம்மளுடைய மகளிர் ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்கன்னா உங்களை விட முட்டால் வேற யாருமே கிடையாது ஒரு ஆய்வுல என்ன சொல்லுதுன்னா மாதம் ஒன்றிற்கு ஒவ்வொரு வீட்டிலும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க அப்ப ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் டாஸ்மாக்கு வாங்குறதுதான் இந்த கே

ரெண்டு லட்சம் கோடி இந்த நாலு ஆண்டுல சம்பாதிச்சது இன்னும் அவங்க சம்பாதிக்கிறதுக்கு நீங்க வழிவகை செய்ய போறீங்களா இல்ல தமிழகத்தை மீட்பதற்கு வழிவகை செய்ய போறீங்களா அப்படின்றது நீங்க தான் முடிவெடுத்துக்கணும் ஆனா ஒண்ணு மட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்தினால் நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த ஆண்டவனே அவதாரம் எடுத்து தமிழ்நாட்டிற்கு வந்தால் கூட தமிழகத்தை காப்பாற்றவே முடியாது என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் இன்னைக்கு யார் யாரும் உங்க வீட்டுல குடிக்காம இருக்கானோ அடுத்த அஞ்சாண்டுல அவனையும் குடிக்க வச்சு அறுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் வருமானத்தை ஒரு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் திட்டம் போட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆண்மகனும் குடிகாரர்களாக டாஸ்மாக் கடைகளில் நிற்க வேண்டிய ஒரு மிக மோசமான சூழ்நிலை ஏற்படும் என்பதை போதே நாங்கள் எச்சரிக்கிறோம் இது கதை நிஜம் இன்னைக்கு ஒரு கோடியே இருபது லட்சம் ஆண்மகன்களை குடியாரர்களாக ஆக்கியது மட்டும்தான் இந்த திராவிட மாடலின் ஒரே சாதனை வேற எந்த எந்த சாதனையுமே இவங்க நீங்க ஆகவே மக்களே நல்ல ஆட்சியை திரு மோடி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார் மத்தியில அதே போன்று தமிழகத்திலும் நம்முடைய அண்ணாமலை அண்ணன் அவர்கள் தலைமையில் ஒரு மிகச்சிறந்த ஆட்சி அமைய வேண்டும் என்றால் நீங்கள் அனைவருமே வரக்கூடிய தேர்தல தாமரை சின்னத்திலும் நம்மளுடைய கூட்டணி கட்சிகளுக்கு நீங்கள் ஆதரவு அளித்து தமிழகத்தில் பாஜக அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு ஆட்சியை அமைப்பதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இறுதியாக ஒரு கோரிக்கையாக கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் ஒரு முறை மிகச்சிறந்த ஒரு கூட்டம் அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் மண்டல் தலைவர் அண்ணன் வழக்கறிஞர் அவர்களும் சுப்பிரமணியம் அவர்களும் அவருடைய டீம் எவ்வளவு எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மீட்டிங் ஏற்பாடு பண்ணிருக்காங்க அப்படின்றது கண் கூட பார்க்க முடியுது அண்ணன் சுப்பிரமணியம் அவர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள் வணக்கங்கள் மிகச்சிறந்த ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து கூடியதற்கு சேலம் மாவட்டம் முழுக்க சேலம் முழுக்க இதே போன்று பல கூட்டங்களை ஏற்பாடு செய்து இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் பெரும்பான்மையாக நம்மளுடைய கூட்டணி எம்எல்ஏக்காக பிஜேபி எம்எல்ஏக்களாக உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு ஆசையோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் Gracias.